Hi everybody, வெளியானது கூலி படத்தின் இன்சைட் ரிப்போர்ட் மற்றும் கூலி படத்தின் பிரம்மாண்ட டிஷர்ட். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய கூலி படம் மிக பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் படு ஜோரா போய் கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய கூலி படத்துடைய ப்ரொமோஷன் பக்காவா செஞ்சிட்டு வராங்க சன் பிக்சர். அது மட்டும் இல்ல, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய ஆடியோ லான்ச்சை பத்தி தகவல் வந்திருந்து உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க வேணா போய் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய ஆடியோ லான்ச் எப்போ அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அதிரடியா ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அப்படின்னு ஆணித்தரமா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இது ட்ரெய்லரும் இதுதான் டீசரும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த படத்துடைய ரன்னிங் டைம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் மூன்றரை மணி நேரத்துக்கு இருக்கு அப்படின்னு. ஆனா எதை கட் பண்ணுறது அப்படின்னு அவரால் முடியல, எல்லா சீனும் நல்லா இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் கட் பண்ணி தான் ஆகணும், ரொம்ப லென்த்தா இருக்கு. அதனால கண்டிப்பா கட் பண்ணி இப்போ மூணு மணி நேரம் மூணு நிமிஷத்துக்கு படத்தை கட் பண்ணி தலைவரும் கலாநிதி மாறன் மற்றும் பலர் இதை பார்த்திருக்காங்க. பார்த்த பிறகு இது இன்சைட் ரிப்போர்ட் இப்ப வெளியாயிருக்கு. இப்போ சமூக வலைதளங்கள்ல தலைவரின் சொந்தங்கள் இதை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இந்த படத்துடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த நினைச்சிருக்க பாருங்க, பாலிவுட் பாக்ஸ் ஆபீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூலி இன்சைட் ரிப்போர்ட் பிளாக் பஸ்டர் அப்படின்னு அவங்க தெரிவிக்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துடைய என்ன அப்படி இருக்கு இந்த படத்துல அப்படின்றத தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. முதல் ஆஃப்ல பாத்தீங்கன்னா நல்லா ஜாலியா போயிட்டு இருக்குமா, அப்புறம் எமோஷனலா இருக்குமா, அப்புறம் சண்டை காட்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது ஹாப் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா full and full Rajini fight அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய படம் எப்படி இருக்கும் அப்படின்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இப்ப தலைவரின் சொந்தங்கள் போடுறா வெடிய அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. அதை பாருங்க, நினைச்சிருக்கேன் பாருங்க. இந்த படத்துக்காக எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இதை கம்மி பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, ஏன்னா மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிருங்க, ஒரு பத்து நிமிஷம் அப்படி கட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சஜஷன் சொல்லியிருக்காங்களாம். கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம். ரன்னிங் ஹவர்ஸ் இன்னும் குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, ஆமா, இப்ப இருக்கிற எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா லென்த்தான மூவி வேண்டாம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாருமே அவங்களுடைய கருத்தா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பார்க்கலாம், தேட்டர்ல இருந்து வரக்குள்ள லென்த்தா இருக்கு மூவி அப்படின்னு, லென்த்தா வேண்டாம் அப்படின்றத அவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்களாம். எது எப்படியோ இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணாலும் இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கம்மி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த படத்துடைய டீசர் இப்போ ரெடியாக இருக்கு. டீசர்ல ட்ரெய்லர் அப்படின்றத லோகேஷ் கனகராஜ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச்சு கண்டிப்பாக நடக்கும். அது டேட்டு ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் கண்டிப்பாக இப்போ ஒன்றும் ஒன் மந்த் தான் இருக்குது, இதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சாகணும். இன்னும் நிறைய ப்ரொமோஷன்லாம் இருக்குது, ஆன்லைன் இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது. தலைவர் நார்த் இந்தியாவில் ப்ரொமோட் பண்ண போகிறாரு. அதில் என்ன டேட் அப்படின்னாக்கா ஆகஸ்ட் பத்து அப்படின்னு சொல்கிறாங்க, ஃப்ரீ யூனிட். அதேமாரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலையும் இருக்குது, தலைவர் அதில் கலந்துக்க போகிறாரு. அது ஆகஸ்ட் ஏழு இல்லை எட்டாம் தேதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து நம்ம தலைவருடைய தரிசனம் கிடைத்து கொண்டு இருக்கிறது. தலைவர் என்ன பேச போகிறார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவர் பேசினாலே மாஸ், அதுதான் ஹெட் நியூஸ். கூலி டிஷர்ட் இப்போ பிரம்மாண்டமான டிஷர்ட்லாம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு நம்ம சமூக வலைதளங்களில். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா விதமான எல்லா கலர்லேயும் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கு, அற்புதமாக இருக்கு டிஷர்ட். அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தையிலேருந்து, அதாவது ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும், அப்புறம் அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும், அவங்க வகை வகையாக எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் small, medium, X L, double X L, large எல்லாமே ஏ டு இசட் எல்லா சைஸ்லேயும் கிடைக்கும் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க, முக்கியமாக இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்பவும் பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோ அற்புதமாக கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க தலைவருடைய சொந்தங்கள். எஃப்டிஎஃப்எஸ்ல கொண்டாடுறதுக்கு இப்போ டிஷர்ட் ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு. ரொம்பவும் கலர்ஃபுல்லாக எல்லாருக்கும் பிடிச்ச கலரில் இப்போ டிஷர்ட்டுகள் வலம் வந்து விட்டுருக்கு. இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க, அருமையாக இருக்குது. தலைவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போட்டு தலைவருடைய அந்த ஸ்டில்லு இதை பாருங்க, சைஸ் வாரியாக போட்டிருக்காங்க. இதை பாருங்க, இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் அந்த மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் அழைச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டுமோ அப்படின்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ அதிரடியாக கூலி படம் பிளாக் பஸ்டர் அப்படின்னு இன்சைட் ரிப்போர்ட் சொல்லுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அந்த சந்தோஷத்தை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்கள் மனசில் பட்டதை கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலை subscribe பண்ணிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. ஆயிரம் கோடிகள் நன்றி. வணக்கம். ஜெய்ஹிந்த்.